ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, pf ஊழியர்களுக்கு செம குட் நியூஸ். மூன்று முதல் நான்கு நாட்கள் தான் வெளியான முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். EPFO எனப்படும் பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு மூலம் pf கணக்கில் பணம் பெறும் ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியுள்ளது. EPFO எனப்படும் பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு மூலம் பணியாளர்களின் வருங்கால வைப்பு நிதி நிர்வகிக்கப்படுகிறது. அதன்படி மாதந்தோறும் pf கணக்கில் பணம் செலுத்தப்பட்டு வருகிறது. இவ்வாறு pf பெறும் ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியுள்ளது. அனிருத் பிரசாத் என்பவர் மருத்துவ சிகிச்சை செலவுக்காக கோரிய தொகை அவருக்கு மூன்று நாட்களுக்குள் கிடைத்துள்ளது. அனிருத் பிரசாத் கடந்த மே ஒன்பதாம் தேதி சிகிச்சைக்காக பணம் தேவைப்படுகிறது என இபிஎஃப்ஓவில் விண்ணப்பித்துள்ளார். அடுத்த இரண்டே நாட்களில், அதாவது மே பதினொன்றாம் தேதியே அவர் கோரிய முன்பணம் ரூபாய் தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூன்று அவரது வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டது. இபிஎஃப்ஓவில் உள்ள ஆட்டோ கிளைம் வசதியால் அனிருத் கேட்ட பணம் விரைவாக கிடைத்துள்ளது. அதன்படி கல்வி, திருமணம் மற்றும் வீடு வாங்குவதற்காக முன்பணம் கோரினால் தானாகவே அந்த பணம் விடுவிக்கப்படும். நடப்பாண்டில் இந்த வசதியை ரெண்டு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி பேர் பயன்படுத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. EPFO மே ஆறாம் தேதி நாடு முழுவதும் இந்த சேவையை தொடங்கியது. இதுவரை பதிமூணாயிரத்தி பதினோரு பேருக்கு நாற்பத்தி ஐந்து புள்ளி தொண்ணூற்றி ஐந்து கோடி ரூபாய் விரைவாக விடுவிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நிதியாண்டில் EPFO நாலு புள்ளி நாற்பத்தி ஐந்து கோடி கோரிக்கைகளை செட்டில் செய்துள்ளது. அதில் ரெண்டு புள்ளி எண்பத்தி நாலு கோடி கோரிக்கைகள் முன்பணம் வேண்டி விண்ணப்பிக்கப்பட்டவை. மேலும் எண்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பத்தி இரண்டு லட்சம் முறை ஆட்டோ மோட் மூலம் பணம் விடுவிக்கப்பட்டுள்ளது. ஆட்டோ கிளைம் முறையின் கீழ் விடுவிக்கப்படும் தொகையின் வரம்பு ரூபாய் ஐம்பதாயிரத்தில் இருந்து ரூபாய் ஒரு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது EPFO உறுப்பினர்களாக உள்ள லட்சக்கணக்கான தொழிலாளர்களுக்கு பயனளிக்கிறது. இந்த ஆட்டோ செட்டில்மெண்ட் முறையில் தொழிலாளர்களின் விண்ணப்பங்கள் தகவல் தொழில்நுட்ப அமைப்பு மூலம் தகவல்கள் சரிபார்க்கப்பட்டு தானாகவே பணம் விடுவிக்க ஒப்புதல் வழங்கப்படும். பணத்தை செட்டில் செய்ய ஆகும் காலமும் பத்து நாட்களில் இருந்து மூன்று முதல் நான்கு நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.